அண்ணா, 2026ல யார் முதலமைச்சர்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லையே, விவசாயிக்கு என்ன பண்ணிட்டாங்க? இது இப்போ கூட எங்கள் ஊர் சைடில் ஒரு 40-50 ஏக்கர் கிட்ட வேஸ்ட்டே தான் போச்சு. கால்வாய் இன்னும் தூர் வாராத இப்போவும் தண்ணி வடியாக தான் கிடக்குது. அதில் பாதிக்கப்பட்டது நானும் 3 ஏக்கர்காரன் தான்.
எந்த ஆட்சி வந்தாலும் ஒழுங்காக எது இருக்குது?
விஜய்லாம் வந்து சும்மா வந்து இதெல்லாம்.
அண்ணா, 2026ல யார் முதலமைச்சர்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஒரு எடப்பாடி தான் வேணும்.
என்ன காரணம்ண்ணா?
அவர் வந்து எல்லாத்துக்கும் நல்லது. இப்போ விவசாயம் எல்லாம் செஞ்சு கொண்டு இருக்காரு. இப்படி ஒன்றுமே செய்யலையே. ஒன்றும் அவர் வந்து என்ன செய்யறாரு? ஃப்ரீ பஸ்ஸு கொடுத்துருக்காரு, அதுதான் நன்மை செஞ்சிருக்காரு. என்ன செஞ்சிருக்காரு?
இந்த ஆட்சி தான் நல்லா இருக்குன்றாங்க எல்லாம்.
இந்த ஆட்சி வந்தால் ஒன்றும் உருப்படாது. இப்போ எல்லாம் கெட்டு போச்சு நாடு. எல்லாம் நிறையா கற்பழிப்பு, எவ்வளோ பொண்ணு சித்திரவதை பண்ணுறாங்க எல்லாமும்.
அண்ணா, இப்போதான் நாடு சூப்பராக வல்லரசு நாடுன்றாங்க.
யார் சொன்னது வல்லரசு? யார் சொல்கிறது அது போலண்ணா?
எல்லாரும் தானே சொல்றாங்க எல்லாம்.
எல்லாரும் சொல்லலையா?
ஆ
யார் சொல்றாங்க வல்லரசு சொல்ல சொல்ல? அவங்க தான் அவர் மு க ஸ்டாலின் பையன் தான் சொல்கிறாங்க எடப்பாடி நல்லா இருக்குன்னு. வேற யார் சொல்கிறது?
ஆ
வேற யார் சொல்கிறது? அவர் தான், அவங்க ரெண்டு பேர் தான் சொல்லுங்க நல்லா இருக்குன்னு.
நீங்க யாருக்கு தான் ஓட்டு போடுவீங்க?
நான் ரெட்டலைக்கு தான் போடுவேன்.
ஆ சரி.
ரெட்டலை வந்தால் நல்லா இருக்கும் ஆட்சி. எடப்பாடி தான் நல்லா இருக்கும்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் TVKக்கு தான் போடுவேன்.
என்ன காரணம்?
ஏன்னா இப்போ மாற்று அரசியல் வரணுன்றதுக்காக, புதுசாக ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்ல, அதுக்காக.
இந்த ஆட்சியே நல்லா இருக்குன்றாங்க, அதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது வரைக்கும் நான் யாருக்கும் ஓட்டு போடல, ஃபஸ்ட் டைம் ஓட்டு போடுறேன். ஸோ விஜய்க்கு போடலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன்.
2026ல யார் முதல்வராக இருந்தால் நல்லா இருக்கும்?
தளபதி ஸ்டாலின் வந்தால் நல்லா சிறப்பாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
என்ன காரணம்யா?
அவர் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு காலை உணவு திட்டம், முதல்வர் வந்து நிறையா இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, அது மட்டும் இல்லை பெண்களுக்கு வந்து மாதம் 1000 ரூபா கொடுக்குறாரு. இந்த மாதிரி பல திட்டங்கள் செய்கிறாரு. அதனால் திமுக வந்தால் மகிழ்ச்சியாகவும் இருக்கும், சிறப்பாகவும் இருக்குங்கிறது.
வர்ற இப்போ ஒரு கல்லூரியில் ஒரு விபத்து நடந்தது, அதுக்கு யாருமே போய் பார்க்கல, அதை பற்றி ரொம்ப விமர்சனம்லாம் பண்ணாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது முதல்வர் போய் பார்க்கலங்கிறது அது என்னன்னு எனக்கு சரியாக தெரியல, பார்த்தா நல்லாயிருக்கும்.
சரிங்க. அதே இந்த 4 வருஷத்துல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வருது இல்ல, அது பிரகாரம் நீங்க என்ன சொல்றீங்க?
இப்போ விவசாயிகள்லாம் முதல்வர் வந்து இந்த டிராக்டர் திட்டம்லாம் கொடுக்குறாரு. வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள இந்த ஒரு 10 சென்ட்டு ஒரு 30 சென்ட்டு உள்ளவங்க இடம் இருந்தாவே அவங்களுக்கு டிராக்டர் தராரு. விவசாயத்துக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதனால் இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தவங்களாம் அப்படி செஞ்சால் எங்களுக்கு தெரியல. ஆனால் திமுக ஆட்சி சிறப்பாக இருக்குது, சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க.
அண்ணா, 2026ல யார் முதலமைச்சராக இருந்தால் நல்லா இருக்கும்?
திமுக கூட்டணி.
திமுக கூட்டணியா?
ஆமாம், அது மதசார்பற்ற கூட்டணி.
எதனால? அது அவங்க வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நல்லாயிருக்கும்.
நிறைய பேர் நான் இந்த ஆட்சியே நல்லா இல்லை, என்ன பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, போன ஆட்சியோட இந்த ஆட்சி பரவாயில்ல.
யாருக்கு ஓட்டு போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டிஎம்கேவுக்கு தான்.
என்ன காரணம்?
நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. மாணவர்களுக்கு விளையாட்டுத்துறை, வேளாண்மைத்துறை எல்லாத்துலேயுமே.
படித்தவங்களுக்குலாம் வேலையே இல்லைன்றாங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அப்படின்னு சொல்லுவாங்க தான். யாரும் வேலையில் ஜாயின் பண்ணாமல் இல்லை, அறிவிப்பு கொடுக்காம இல்லை, எக்ஸாம் வச்சு எழுதி பாஸ் பண்ணி மறுபடியும் வேலைக்கு தான் போகிறாங்க. இப்போ கூட கிராம உதவியாளர்லாம் எடுக்கிறாங்க.
இப்போ விவசாயி அந்த நெல்லுலாம் முளைஞ்சிருந்ததுல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது ஒரு சில இடத்துல அந்த மாதிரி தவறு நடக்க தான் செய்யுது. அதையும் சரி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்போ பாலியல் வன்கொடுமை ஒரு சின்ன பொண்ணுக்கு நடந்ததுல,
அதுக்கும் எல்லா இதுலேயும் நடக்குது. என்ன சொல்கிறது, வேறு ஆட்சி இருந்தாலும் அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது. அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு அதுக்கும் உத்தரவு பண்ணுறாங்க முதலமைச்சர்.
2026ல யார் முதலமைச்சர் இருந்தால் நல்லா இருக்கும்?
எல்லாம் எல்லா டைமும் ஒரே ஆளே வராங்க. ஆப்ஷன் வேற ஆள் மாற்றி வந்தால் நல்லாயிருக்கும்.
என்ன காரணம் நினைக்கிறீங்க?
ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் தெரியலை. அதாவது சமூக ரீதியாக மற்றவங்களுக்கு வந்துட்டு மாற்றம் தெரிஞ்சாலும் வந்துட்டு இளைஞர்கள் மத்தியில் வந்து எந்த ஒரு மாற்றமும் தெரியலை. அதனால வந்துட்டு வேற ஒரு ஆள், புதிய ஆள் நியமனம் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இந்த ஆட்சி ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ நடக்கிற ஆட்சி நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது.
என்ன காரணம்? இல்ல அது இல்லாம படிச்சவங்களுக்கு தான் நல்லா வேலை கிடைக்குது, எல்லாம் ஒரு மாதிரி செட்டில் ஆகிறாங்க, எல்லாருக்கும் வழி காட்டி விடுறாங்கன்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம் இல்லை ப்ரோ, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. அப்படின்னு பார்த்தா நான் தான் படிச்சிருக்கனால எந்த ஒரு ஆப்ஷனும் கிடைக்கல. நானும் வேலை தேடி தான் இருக்கேன். எனக்கு எந்த வேலையும் செட் ஆகலை.
என்ன படிச்சிருக்கீங்க?
டிப்ளமோ முடிச்சிருக்கேன்.
டிப்ளமோல
செராமிக்னு சொல்லிட்டு கோர்ஸ் முடிச்சிருக்கேன். சரிங்களா? அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது ப்ரோ.
நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
புதுசாக ஆப்ஷன் வந்துட்டு தளபதிக்கு போடலான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்.
2026ல யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க?
அண்ணா அது வந்து ஸ்டாலின் வேணாம். ஸ்டாலின் வரவாத வேறு யாரோ விஜய் வரலாம், இல்லை சீமான் வரலாம், யார் வேணாலும் வரலாம்ண்ணா. ஆனால் நான் ஓட்டு போடுவது வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா கொஞ்சம் ஒரு மாற்றங்கள் உண்டாகணும்ல, அதுக்காகண்ணா. ஒரு மாற்றத்துக்காக தான், வேறு எதுக்குமே இல்லை. ஏன்னா ஸ்டாலின் வந்து ஆட்சி சரியில்லை, எனக்கு பிடிக்கல.
ஏன் எப்படி சொல்றீங்க சரியில்லைன்னு?
சரியில்லைன்னா இப்போ நான் இப்போ எவ்வளவோ மழை பெய்யுது. இப்போ இங்கே நீங்கள் பார்க்குறீங்களா கிராமத்தில் எப்படி ரொம்ப இதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் இங்கே ஓட்டு போட்டு தானே எல்லாம் ஜெயிக்கிறாங்க. அதுக்காக உங்களுக்கு பிடிக்கலண்ணா.
ஆட்சி தான் சூப்பரா இருக்கு, எல்லாரும் விவசாயி தான் எல்லாம் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
இல்லையே, விவசாயிக்கு என்ன பண்ணிட்டாங்க? இது இப்போ கூட எங்கள் ஊர் சைடில் ஒரு 40-50 ஏக்கர் கிட்ட வேஸ்ட்டே தான் போச்சு. கால்வா இன்னும் தூர் வாராத இப்போவும் தண்ணி வடியாக தான் கிடக்குது. அதில் பாதிக்கப்பட்டு நானும் 3 ஏக்கருக்காரன் தான். அதுக்கெல்லாம் என்ன பண்ணிட்டோம்? ஏதோ போயிட்டு கிடக்குது. அதனால இந்த வாட்டி ஆட்சி மாறும்.
யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
யார் வரணும்? விஜய் வரலாம், இல்லைன்னா சீமான் வரலாம். ம், ஓகே.
2026ல யார் முதலமைச்சர் இருந்தா நல்லா இருக்கும்?
சொன்னால் தான் தெரியும். சொல்லுங்கள், தெரியும்.
யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
ஓட்டு போடுறது நான் போடுறதெல்லாம் சூரியனுக்கு தான்.
என்ன காரணம்?
எனக்கு வழிகட்டி விட்டவர் அவர். அதனால்.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
அதிமுக அன்புமணி.
என்ன காரணம்?
இதான் தம்பி, திமுகவில் வந்து ஒரு நாகரிகமாக யாருமே எதுவும் செய்கிறதில்ல. ஒரு வன்னியருக்குன்னு ஒரு 10.5% இது கேட்டாங்க, அதுவும் செய்யலை. வன்முறை அதிகமாக நடக்குது, கொள்ளை நல்லா அதிகமாக நடக்குது, கற்பழிப்பு அதிகமாக நடக்குது. இதுங்கும் போது கண்டிப்பாக வந்து அதிமுக அன்புமணி ரெண்டும் வந்தால் ஏற்றுப்போம். ஓகே.
நீங்கள் யாருக்குண்ணா ஓட்டு போட போறீங்க?
டிஎம்கே.
என்ன காரணம்?
காலை உணவு திட்டம் பள்ளி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை, மாதாந்தோறும் ஊக்கத்தொகை கல்லூரி மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு, பள்ளிக்கூடங்களையும் மாணவ மாணவிகளுக்கு கொடுக்குறாங்க. இலவச பஸ் பேருந்து, மகளிருக்கும் இலவச பேருந்து, மகளிருக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகை, கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கும் திட்டம், இது போன்ற இந்த திட்டங்கள் எல்லாமே ஏன் இலவசம் பெறும் அப்படின்னு சில அரசியல்வாதிகள் அரசியல் கட்சியெலாம் கேள்வி எழுப்புறாங்க. சாமானிய மக்களுக்கு இது சென்று அடையுது. சாமானிய மக்கள்னால் விளிம்பு நிலை மக்கள், ஏழை எளிய மக்கள் 10,000 போட்டு ஒரு லேப்டாப் வாங்க முடியாது, சைக்கிள் வாங்க முடியாத நிலை உள்ள மக்கள் இன்னும் இருக்காங்க. தமிழகத்தில் எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க இலவசம் மட்டும் வாங்கிட்டா நம்ம தீர்வாகும்னு. இதை இலவசம்னு ஏன் நினைக்கணும்? இது எல்லாமே நமக்கு பயன்பாட்டுக்குரிய பொருள். நமது வரி பணத்தில் தான் கொடுக்குறாங்க, நம்மளுடைய மக்களுக்காக தான் கொடுக்குறாங்க, நமக்கு பயனுள்ள பொருளாக தான் கொடுக்குறாங்க. அதை நம்ம சரியாக பயன்படுத்தினா அதன் மூலிமா நமக்கு ஒரு சிரமங்கள் குறையும். அதனால் இதெல்லாம் நல்ல திட்டங்கள் தான். இது போன்ற நிறைய நல்ல திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் செய்யும் என்கிற நம்பிக்கை உள்ளது. முதலமைச்சர் நல்ல முறையில் செயல்படுகிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ இந்த ஆட்சியே கொஞ்சம் நல்லா இல்லை, நிறைய விமர்சனங்கள் அதே மாதிரி வருது இல்லைங்களா? அதை பத்தி என்ன சொல்றீங்க?
இந்த நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, முதலமைச்சர் கவனத்துக்கு இது ஒரு மக்கள் கோரிக்கையாகவும் நினைக்கிறேன், என்னுடைய கோரிக்கையாகவும் நினைக்கிறேன். மதுபான கடைகளை எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். ஒரு ஒன்றியம் இருக்குன்னா, ஒரு யூனியன் இருக்குன்னா, அந்த யூனியனில் இத்தனை சென்டர் தான் மீதி கடைகள்லாம் அகற்றப்பட வேண்டும். குறைச்சி கொண்டு வரணும். படிப்படியான அந்த குறைபாடுகளை மாறும். அங்கங்கே மது கடை இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு சூழல் சில விஷயங்கள் இருக்குது. ஆமாம், இது மது குடிப்பவர்கள் கொஞ்சமாக கொஞ்சமாக தான் மாற்ற முடியும். சில மனநிலைகள் சில பேருடையது, சில பேர் உடனே மாற்றப்பட்டுருவாங்க உடல்நிலை சரியில்லைன்னா.
2 டிகிரி முடிச்சுட்டு வேலை இல்லாமல் வீட்டில் இருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு இதுக்கு முன்னாடி இப்போ கல்வி நிறைய பயில ஆரம்பிச்சிட்டாங்க. மாணவ மாணவிகள், இளைஞர்கள் எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கல்லூரிகளும் பள்ளிக்கூடமும் நிறைய இருக்கின்றன, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அன்று நிறைய பேர் சமூகம் படிப்படியாக வளர்ச்சி அடைய அடைய இது போன்ற இடர்பாடுகளை சந்திக்க நேரிடும். அதுக்கான மாற்று வழியை வெளிநாடுகளிலே முதலீடு செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர். அதை நாங்கள் தினந்தோறும் தொலைக்காட்சி வாயிலாகவும் டிவியின் வாயிலாகவும் பொருளாதாரத்தை, வெளிநாட்டினுடைய பொருளாதாரத்தை ஈட்டு வருவதை, அதுக்கான ஒப்பந்தம் செய்வதை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அடுத்த முறையும் திராவிட முன்னேற்ற ஆட்சி வந்தால் இந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் என்ற இந்த மாதிரி கூறும் ஒரு குறை வந்து ஓரளவு நிறைவேற்றப்படுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
அதாவது தலைவருக்கு எழுச்சி தமிழர் தான் ஓட்டு, திருமாவளவன் தான். ஏன்னா விஜய்லாம் வந்து சும்மா வந்து இதெல்லாம் நீங்கள் பிரதமர் மோடி இருக்கார், அவங்களாம் வந்து சும்மா தான். தலைவருக்கு தான் நீ தலைவர் தான் நீ இந்த மக்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மற்ற குறிப்பிட்ட உள்ள மக்களுக்கு வந்து பாடுபட்டு இந்த ரோடு வசதி உள்ள ஏற்பட்ட மக்களுக்கு வந்து பாடுபட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து நீங்கள் நம்ம தெருக்கு வந்து ஓட்டு போடணும் ஓட்டு போடணும்னு அதான் சொல்கிறாங்க. நீங்கள் நான் ஓட்டு போடுறதுன்னா திருமாவளவனுக்கு அவருக்கு மட்டும்தான் ஓட்டு. ஏன்னா அந்த கூட்டணி இருக்கிறதுனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதே போல் வந்து இன்றைக்கி வந்து மோடி நீங்கள் சொல்லிட்டு இருக்காரு, மோடி, விஜய், இவங்க உள்ள போட்ட அண்ணா எடப்பாடி, இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் இப்போ வந்து தலைவருக்கு தான் நான் ஓட்டு போடுவோம். தலைவர் எழுச்சி தமிழர் தான் மீண்டும் எம்பி ஆகணும், அவர் தான் வருங்கால பிரதமர் ஆகணும், தலைவர் தான்.
யாருக்கு ஓட்டு போட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு விஜய் வந்தால் நல்லா இருக்கும்.
ஏன், என்ன காரணம்?
நல்ல மக்களுக்கு நல்லா செய்வாங்க. ஓகே.
ஓட்டு போட போறீங்க?
அது யாருக்கு யார் நல்லவங்களோ அவங்களுக்கு போட வேண்டியதுதான்.
அப்படி போட்டா இந்த ஆட்சி நல்லா இருக்குன்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் ஒன்றும் அந்த லெவலுக்கு ரிஸ்க் எடுக்கிறது இல்லை, எதுவும் நியூஸ் பார்க்கறது இல்லை. யார் நல்லவங்களோ அவங்களுக்கு போட வேண்டியதுதான்.
யாருக்கு ஓட்டு போட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ உள்ளதுக்கு திமுக போட்டால் நல்லா இருக்குன்றான்.
இந்த ஆட்சியே நல்லா இல்லைன்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ
இந்த ஆட்சியே
சொல்கிறாங்க, மக்கள் நல்லா இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? எந்த ஆட்சி வந்தாலும் ஒழுங்காக எது இருக்குது சொல்லுங்கள்? இப்போ திமுக தான் இதாக இருக்குது, அதான் செய்யலாம்.
யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
திமுக வந்தால் நல்லா இருக்கும்.
என்ன காரணம்?
என்ன காரணம்? செய்கிறது தான் காரணம். ஓரளவு செஞ்சுருக்காரு அது.
நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
நான் வந்து இப்போ விஜய்க்கு போடலான்னு இருக்கேன் சார்.
என்ன காரணம்ண்ணா?
எல்லாம் ஒரு மாற்றம் தான். மாற்றம் இருந்ததுன்னா எல்லாம் ஒரு நல்லது தானே.
இப்ப இருக்கிற ஆட்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆட்சி என்ன, எல்லாம் எல்லாமே ஒரே இது தானே இருக்குது. மக்களுக்கு வந்து ஒரு மாற்றம் இருந்தால் அது நல்லது. அதை வந்து எல்லாம் விரும்புகிறாங்க. எங்கள் குடும்பத்திலே எல்லாருமே, பசங்க எல்லாருமே அதை விரும்புகிறாங்க. விஜய்க்கு வந்து இந்த தடவை விஜய்க்கு ஓட்டு போடுறதா தான் எல்லாம் முடிவு.
2026 யார் வந்தா நல்லா இருக்கும்ண்ணா?
முடிஞ்ச வரைக்கும் புதுசாக கொண்டு வாங்க, அவ்வளோதான் சொல்லலாம். வேறு என்ன போய் சொல்கிறது?
யாருக்கு நீங்க ஓட்டு போடுவீங்க?
அது வந்து தனிப்பட்ட உரிமை, அது வந்து நம்ம வெளியில் சொல்லணும் அவசியம் கிடையாதுல்ல.
சரிண்ணா.
அது வந்து நம்மளை
இந்த ஆட்சி நல்லா இருக்குன்றாங்க, சூப்பரா இருக்குன்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது எப்படின்னாக்கா, இப்போ எனக்கு ஒரு பொருள் பிடிக்கும், உங்களுக்கு அந்த பொருள் பிடிக்காம இருக்கும், அதுதான் கணக்கு. இப்போ எனக்கு இது பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன், உங்களுக்கு பிடிக்கலன்னு இன்னொருத்தவங்க வந்து இது இப்போ எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. அது அவங்கவுங்க மனசு சம்மந்தப்பட்டது. ஓகே.